எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற நாய்க்குட்டிகள் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகள் வரது நிறையவே இருக்கு. இந்த சந்தை எங்க இருக்கு, என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுறோம். திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு இந்த சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். காலையில ஒரு 7 மணி சுமாருக்கு வந்தோம்னா நாய்க்குட்டிகள் வரத்து நிறைய இருக்கும், வாங்கிக்கலாம். இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தலாம். மறக்காம நம்ம பதிவு பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க பதிவுக்கு போவோம். அட உள்ள பார்த்தோம்னா பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்காங்க, வேற வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திருங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் அவினாசி கரூர்ல இருந்து வரேன்.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
3 மேலு ஒரு ஃபீமேல் கொண்டு வந்தாங்க.
3 மேல் ஒரு ஃபீமேலுங்களா? என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
மேல் வந்து 4500, ஃபீமேல் வந்து 3500.
3500. எத்தனை நாளான பப்பீஸ் இருக்குங்க?
37 நாள் ஆச்சு.
37 நாள் ஆச்சு. டிவார்மிங் பண்ணியாச்சுங்களா?
அதெல்லாம் மேல்.
அதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ உங்ககிட்ட வந்து இது பொமேரியன் மட்டும் தான் கிடைக்குமா, வேற பிரீடும் கிடைக்குமா?
இல்லை, பொமேரியன் மட்டும் தான். இது ஹோம் பிரீட், அதனால பொமேரியன்
பொமேரியன் மட்டும் தான் கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி பொமேரியன் பப்பீஸ் என்ன வார வாரம் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். இது போக எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
இது ஒண்ணுதான் இருக்கு.
இது போக எவ்வளவு இருக்குன்னு கேக்குறாரு. இன்னும் ஒண்ணு.
இன்னும் ஒண்ணுதான் இருக்கு.
இது மட்டும் தான், அதாவது இந்த 4 குட்டிகள் மட்டும் தான் இருக்கு. அடுத்த வாரம் கண்டிப்பா சந்தைக்கு வருவீங்களா?
எப்படி சேல் மூவ் ஆயிருச்சுன்னா இங்க வர வேண்டியது இல்லை.
இல்லைன்னா அடுத்த வாரம் கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் திருப்பூர்ல வந்து வேலன் பெட்ஸ் கௌதம்னா கோம்பை பப்பி கொண்டு வந்திருக்கேங்க.
சரிங்க. கோம்பை 30 நாளான கோம்பை
இது 30 நாள் ஆன பப்பிங்க. ஆமாம், இந்த பப்பியில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 22 நெயில் இருக்குங்க. நார்மலாக 18 நகம் தான் இருக்கும்.
22 நெயில். சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா 22 நகை இருக்குங்க. அது ரொம்ப ரேருங்க, அதிசயமாக வராது.
வேற
ஏதாவது 3 வருஷம் 4 வருஷம் இருக்கும், ஏதாவது ப்ரீடிங்கில் கிடைக்கும்.
சரிங்க.
நிறைய பேர் அது விருப்பப்பட்டு கேட்பாங்க. வேணுங்கிறவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
டிரான்ஸ்போர்ட்டும் பண்றீங்க.
எல்லா ஊருக்கும் வேணால் அனுப்பிச்சிக்கலாம்.
சரி, இதுல வந்து கோம்பையில வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆனால் இப்போ இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா இந்த 30 நாளில் ஒரு 6 பப்பி இருக்குங்கண்ணா. இந்த சாம்பிள் கொண்டு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பப்பி இருக்குங்க.
மேல் எத்தனை, ஃபீமேல் எத்தனைங்க?
நான் 4ல் இப்போ 2 மேல் கொண்டு வந்துருக்குன்னா ஒன்றா 2 மேல் அங்கே இருக்கு, ஃபீமேல் 2 இருக்கு. மொத்தம் 6 பப்பி இந்த ஸ்டேஜில் இருக்குங்க.
இந்த ஸ்டேஜ்லயே 6 பப்பீஸ் இருக்கு.
6 பப்பி இருக்குங்க.
சாம்பிளுக்கு மட்டும் 3 கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், 3 மட்டும் கொண்டு வந்துருக்குங்க. மீதி ஃபார்மில் இருக்குங்க.
சரி, இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா?
அண்ணா இது 6500 ரூபா வருங்கண்ணா. 6500 ரூபா வருங்க. ஆமாம், 6500.
6500 ஃபைனல். சரி, ஓகே.
ஒரு 500 உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓ, அப்போ 6 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
6 ரூபா பண்ணலாம்னா இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுலேயே மிஸ் மார்க்கிங் இந்த ஒயிட் வந்துருக்குங்க.
ஒயிட் மார்க்கிங்கிறது
ஆமாம், இது ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. 5500 ரூபாய்க்கு பண்ணி தந்துடலாம்.
5,500க்கு
ஆமாம், இது கோம்பதாங்க. இதில் ஏதாவது இப்போ ஒரு லிட்டர் மட்டும் ஒரு 6 பப்பி 7 பப்பி போடுதுன்னா ஏதாவது ஒன்று இந்த மாதிரி வருங்க, வேற வரும்.
ரேரா வரும். சரி சரி.
அது மிஸ் மார்க்கிங் சொல்லுவோம். அது கொஞ்சம் விலை கம்மியாக கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விலை கம்மியாக கொடுத்தாங்க. சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நம்ம மெயினாக கோம்பை, ராஜவானம், சிப்பிப்பாறை நேட்டிவ் பிரீட்ஸ் பண்ணுறாங்கன்னா வேற இப்போ ஃபாரின் பிரீட்ஸ் எல்லாம் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. லேபு, சப்பேடு, ராட்டு எது வேணாலும் எடுத்து கொடுத்துடலாம்.
எது வேணா எடுத்து கொடுக்கலாம். இதே வந்து பேப்பரோட வேணா கிடைக்குங்களா?
பேப்பரோட வேணாலும் இருக்குங்கண்ணா.
பேப்பரோட வேணா கிடைக்கும்.
பேப்பரோட வேணா உங்களுக்கு 10 ரூபா ஸ்டார்டிங்.
சரி, ஓகே. இந்த பதிவு பார்த்துட்டு வேற ஏரியால இருந்து, அதாவது தூத்துக்குடி அந்த சைடு அந்த சரௌண்டிங்ல இருந்து கூப்பிட்டாங்கன்னா, மெட்ராஸ்ல இருந்தே கூப்பிடுறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து குட்டி எப்படி டெலிவரி பண்ணுவீங்க?
எல்லா ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். பெங்களூருக்கு அனுப்புகிறோம், தூத்துக்குடி, கர்நாடகாவுக்குலாம் அனுப்பிச்சுட்டு தான் இருக்கோம்.
டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் எல்லா ஊருக்கும் பண்ணலாம்.
எல்லா ஊருக்கும் இருக்கு. நம்ம டிரான்ஸ்போர்ட் இருக்கு.
சரி
நம்ம அதே போக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின்லேயே அனுப்பிச்சுட்டு கொடுத்துட்டு தான் இருக்கு.
சரி சரி.
ஆள் பசங்களை அனுப்பிச்சுட்டு ட்ரெயின்லேயே கொடுக்குறோம்.
பஸ்ஸில் அனுப்பிச்சு விட்ருவீங்க, ட்ரெயின்லேயே அனுப்பிச்சு விட்ருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் இருந்தால் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் ஃபார்முக்கே வேணாலும் வரலாம்.
ஃபார்முக்கே கூட வரலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லுங்க.
நான் வேலன் பெட்ஸ் கௌதம், திருப்பூருங்க. 9944640506.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி.
நன்றி.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கி நண்பர்களே. கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியால இருந்து லேப் பப்பி கொண்டாந்துருக்காங்க. நல்லா ரோஸ் நோஸ் இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திடுங்க. உங்க பேரு, எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா கணேஷ்ங்க பேர், கோபியிலேருந்து வரேங்கண்ணா.
கோபியில இருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து லேப் ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க, ரெண்டுமே ஃபீமேல்.
ஆமாங்கண்ணா, ரெண்டு ஃபீமேல் குட்டி. ஃபீமேல்.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 6 ரூபா வருதுங்கண்ணா.
6000 ரூபா ஒவ்வொன்றும்.
ஆமாங்க, ஒவ்வொன்றுங்க.
இது எத்தனை நாளான பப்பி இருக்குண்ணா?
அண்ணா 32 நாள் ஆச்சுங்க.
32 நாள்.
ஆமாம்
இதே மேல் வாங்கினா என்ன ரேட் வருங்க?
அண்ணா, மேல் போன வாரம் தான் கொடுத்தேங்கண்ணா, 8 ரூபாயின்னு கொடுத்தேன்.
மேல் எல்லாமே கொடுத்தாச்சு, ஃபீமேல் மட்டும்தான் இருக்கு.
ஒன்று. ஆமாங்க,
சரி, ஓகே. இதே வந்து என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஒரு 500 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
500 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்.
கம்மியாக
இது எப்படி நீங்க ஹோம் பிரீடரா இல்ல ஃபார்ம் பிரீடரா?
இல்லை, ஹோமில்.
ஹோம்ல தான்.
ஆமாம்,
எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குண்ணா?
இப்போ ரெண்டு மட்டும் தான் இருக்குங்க.
இப்போ ரெண்டு மட்டும் தான் இருக்கு.
ரெண்டு மட்டும் தான் இருக்குங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
பண்ணலாங்கண்ணா, கான்டாக்ட் பண்ணால் இடையில இருந்தாலும் கிடைக்கும்.
இடையிலையும் கிடைக்கும். இப்போ ரெண்டு தான் இருக்கு. நீங்க இது போயிருச்சுன்னா அப்புறம் எப்படி கொடுப்பீங்க?
இல்லை, இன்னொரு டாக்கு கன்சீவாக இருக்கு.
ரிட்டைர்மெண்ட் ஆயிருக்கா?
ஆமாங்க,
அப்ப இப்போ லேப்லயே எத்தனை பெரிய டாக் வச்சிருக்கீங்க?
ரெண்டு வச்சுருக்கேங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க, வரணுங்க.
ரெண்டு வச்சிருக்கீங்க. இது போக அடுத்த ரிட்டைர்மெண்ட் ஒன்று ரெடியா இருக்கு. சரி, ஓகே. இது தேவைப்படுறவங்க உங்க நம்பருக்கு தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்?
நம்பர் தரேங்க. 9943361544.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே
அப்படியே விலை பார்த்துட்டு வரவங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் விலை அனுசரிச்சு கொடுங்க.
ஓகேங்க.
ரொம்ப நன்றி. கெனல் தானுங்க? கெனல் கெனல் கடை பெட்ஷாப்பா?
கடை Pet shop.
Kangeyam ஏரியால இருந்து பெட்ஷாப் ஒன்று வந்திருக்கு, கொண்டாந்துருக்காங்க பப்பீஸ் எல்லாமே. பொம்மேரியில பார்த்தீங்கன்னா 3 பப்பீஸ் கொண்டாந்துருக்காங்க. அது போக டாபர் மேனுங்களா?
இல்லைண்ணா, டேஷ் அண்டு.
டேஸ் சவுண்டு. டேஸ் சவுண்ட்ல பாத்தீங்கன்னா படுத்திருந்தங்காட்டி கண்டுபிடிக்க முடியல. டேஸ் சவுண்ட் பாத்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கம் கொண்டாந்துருக்காங்க. அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கொடுக்கலாம். அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்ண்ணா.
எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா என் பேர் அசேன் முகமது. காங்கேயத்தில் வந்து நம்ம கடை வச்சிருக்கோம், பெட் ஷாப் வச்சிருக்கோண்ணா.
சரிங்க, பெட் ஷாப்பு. என்னென்ன டாக் மட்டும் தான் பண்றீங்களா இல்ல வேற?
அண்ணா எல்லா பிரீடுமே பண்ணா, மீன், எக்ஸாட்டிக் ஐட்டம்ஸு, சொல்ல போனால் பைத்தானு எல்லாமே பண்ணிருக்குங்க.
சரி சரி. இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா எனக்கு வந்து பொம்மேரியன் கொண்டு வந்துருக்குண்ணா.
பொமேரியன் பப்பி
பொம்மேரியன் கொண்டு வந்துருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேஷன் கொண்டு வந்துருக்குண்ணா.
டேஷ் உண்டு. இப்போ பொமேரியன் 3 கொண்டாந்துருக்கீங்க. இதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்னா?
அண்ணா 2 மேலு ஒரு ஃபீமேலு.
2 மேல் ஒரு ஃபீமேல்.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பின்னு அது?
அண்ணா இது ஒரு 45 நாள் ஆச்சுண்ணா.
45 நாளான பப்பி.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா மார்க்கெட் 4 ரூபா வருதுங்கண்ணா. அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்ண்ணா.
ம் சரி சரி. இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் எத்தனை அவைபிள் இருக்கு?
அண்ணா நம்ம எல்லா பப்பீஸுமே இருக்குண்ணா. எடுத்து தந்துட்டே தான் இருக்குங்க. சரிங்களா? எல்லாம் பிரீடர்ஸ் ஓன் பிரீடர்ஸ் நம்பர் இருக்கு, நம்ம வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்குங்க.
சரி சரி.
கம்மியாக கொண்டுறோம், நான் நிறைய சேல்ஸ் பண்ணுற கடையில். ஓகே.
இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு 3 ரூபா கொடுத்துடலாண்ணா.
3500 கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா. மேல் தானா?
மேல் 3500, ஃபீமேல் 3 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா. ஃபீமேலில் 3 ரூபா கொடுத்துடலாம். ஆமாண்ணா.
சரி, இப்போ வேக்சின் கார்டெல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆனால் வேக்சின் போடலாம். இந்த வாரம் தான் வேக்சின் போடணுங்க. வேணா வேக்சின் போட போட்டு தந்துடலாம்.
போட்டு தந்துடலாம்.
ம்
இப்போ கார்டோட வேணும்னா கிடைக்குங்களா?
கிடைக்குண்ணா, கார்டு கிடைக்குண்ணா.
கார்டோட வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே, நான் அப்படியே இதை பார்த்துடலாம்.
ஓகேண்ணா.
டேஸ் உண்டு.
டேஷ் ஒன்றுண்ணா.
டேஸ் ஒன்றுல மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்களா? இல்லை ரெண்டுமே மேல் பப்பி தான்.
இல்லை இல்லை, ரெண்டுமே மேல் தான். ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பிங்க இது?
அண்ணா 38 நாள் ஆச்சு.
38 நாள்.
ஆமாங்க.
38 நாளுங்கிறீங்க. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது 4 ரூபா வந்து நம்ம மார்க்கெட்டில் நம்ம 4 ரூபா கொடுத்தலாம். அனுசரிச்சு இன்னும் வேணும் அனுசரிச்சு கொடுத்துடலாம். ரெண்டு வாட்டி தான்
3800 கொடுக்கலாம்.
கொடுத்துடலாண்ணா.
சரி சரி. இதெல்லாம் ரெண்டுமே மேல் தானுங்களா?
ரெண்டுமே மேல் தானா.
38 நாள் தான் இருக்குங்க.
ஆமாங்க.
சரி சரி.
ஓகேண்ணா.
இதுலயே வந்து ப்ரீடிங்க்கு வேணும், அதாவது மேட்டிங்க்கு வேணுனாலும் உங்களுக்கு காங்கேயத்துல எந்த ஏரியாவில் இருக்கு?
எல்லாமே நம்ம பண்ணிதான் இருக்குண்ணா. காங்கேயத்தில் திருப்பூர் ரோட்டில் ஹாஸ்டல் ஸ்டாப்ல கடை. Hostel stop.
Hostel stop. அங்க வந்தா கூட பெட் ஷாப்லேயே நேரில் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. பெட் ஷாப் நீங்கள் லொக்கேஷன் போட்டே வந்துடண்ணா.
சரி, அப்போ வாரம் வாரம் குன்னத்தூருக்கு வருவீங்க, எங்க வந்தாலும் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஃபேன் வாரம் வாரம் வந்துடுண்ணா. கண்டிப்பாக வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா. Thanks.
தம்பி வந்து லேப் பப்பி கொண்டாந்துருக்கா, அப்படி வீட்டுல வளர்த்தி கொண்டாந்துருக்காரு, ஹோம் பிரீடு. தம்பி வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்ண்ணா.
எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
ஐயம்பாளையம், திருப்பூர் ஐயம்பாளையத்துல இருந்து வரோண்ணா. என் பேரு பிரணீத்ண்ணா.
கனி. இன்னைக்கு வந்து பேர் என்ன?
பிரணீத்.
பிரணீதா.
ஆ.
கடிப்புங்கிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு வந்து லேப்ல கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் கொண்டாந்துருக்கீங்க பப்பி?
நான் ஒரு மேலு 3 ஃபீமேல் எடுத்துட்டு வந்திருக்கோண்ணா.
ஒரு மேல் 3 ஃபீமேல்.
ஆ.
என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
நான் மேல் 9 ரூபா, ஃபீமேல் 8 ரூபாண்ணா.
மேல் 9 ரூபா, ஃபீமேல் 8 ரூபா.
ம்.
ரேட் கொஞ்சம் ஹையஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கே.
பேசுனா அனுசரிச்சு தரலாம். சரி, ஓகே. இது வந்து எத்தனை நாளான பப்பிமா?
33 நாள்ண்ணா.
33 நாள் ஆயிருக்கு. நீங்க எப்படி வீட்லயே ப்ரீட் பண்ணி வளர்த்திட்டு இருக்கீங்களா?
என்னண்ணா?
வீட்லயே வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆ.
சரி சரி. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேம்மா. எத்தனை படிக்கிறீங்க?
எயித்துண்ணா.
8th. சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ம்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பெல்ஜியம் மெலினோஸ் கொண்டாந்துருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்து கொண்டாந்துருக்காங்க. 5 பப்பி கொண்டாந்துருக்காங்க. 5மே பாக்கெட் மேல ஜம்முன்னு இருக்கு. நல்ல சேட்டைக்கார பப்பி. அது என்ன அடல்ட்டுங்களா?
ஆனா இது செமி அடல்ட்டுங்கண்ணா, 11 மாசம் ஆச்சு.
11 மாசமான செமி அடல்ட்டோட வந்திருக்கு. ஃபுல் பிளாக் இருக்கு பாக்குற செம்முன்னு. அப்படியே அண்ணன் கிட்ட கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
என் பேர் அஜய், பெருநாயக்கம்பாளையம் வரணும்.
பெரியநாயக்கம்பாளையம். இப்ப வந்து கிணல் வச்சிருக்கீங்களா?
கண்ணில் இருக்கு.
என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லா பிரீடும் இருக்குது.
எல்லா பிரீடும் இருக்கு. சரி, ஓகே. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் நீங்க.
ஆமா,
எப்படி வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
வீடு இங்க பார்த்துட்டா அதான்.
சரி சரி. இன்னைக்கு பெல்ஜியம் மெலனஸ் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
இது வந்து எத்தனை நாளான பப்பினா?
44 6 நிமிஷம்.
44 நாள் ஆயிருக்கு. எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குங்க?
2 மேலு 3 ஃபீமேல்.
2 மேல் 3 ஃபீமேல்.
ஒன்று போயிருச்சுங்க.
ஒன்று சேல் ஆயிருச்சுங்களா?
ஒன்று போயிடுச்சு.
அப்ப மொத்தம் 6 கொண்டாந்துருக்கீங்க. 6ல ஒன்று சேல் ஆயிருச்சு. என்ன ரேட்டு முடிச்சீங்க? என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
மெயில் 25, ஃபீமேல் 20.
இல்ல இல்ல, இப்போ சேல் பண்ணது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
25
25.
25க்கு. 25 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ஃபீமேல் வந்து
ஃபீமேல் 20, மெயில் 25.
25. ஓகே. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
19 ரூபா கொடுத்துடலாம்.
19 சர்டிஃபிகேட்டோட கொடுத்துருவோம்.
19 ரூபா சர்டிஃபிகேட்டோட, அதாவது பேப்பரோட,
பேப்பரோட வேக்சின் எல்லாம் முடிச்சிட்டு
வேக்சின் எல்லாம் போட்டிருக்கு.
ஆன்லைன்ல எங்க பார்த்தாலும் 60,000 ரூபாய் கம்மி கிடைக்காது.
சரி சரி
40,000 ரூபாய்க்கு கம்மி. ஃபீமேல் 40,000 ரூபாய் கம்மி கிடைக்காதுங்க. பாதி பாதி வேலை.
கம்மி கிடைக்காது.
சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லா பிரீடும் இருக்கு நாங்கிட்ட.
எல்லா ப்ரீடுமே இருக்கு.
எல்லா breed.
முதுகோல் இருக்குண்ணா, இருக்கு,
முதுவலை இருக்குது, அமெரிக்க புல்லு இருக்குது, சிப்பிப்பாரா, கன்னி எல்லாமே இருக்குது.
கண்ணி புள்ளிக்குட்டா இருக்கு.
ராஜபாளையம், புள்ளிக்குட்டா, ராஜபாளையம் எல்லாமே இருக்குது.
எல்லா ப்ரீடுமே கையில இருக்கு. சரி, ஓகே. இந்த அது போக இதோட அடல்ட் ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. 11 மந்த் இருக்கீங்க.
இது குட்டி நாய்க்கு பார்த்தா தெரியாதுங்க, எல்லாரும் கோம்பைன்னு சொல்லிடுவாங்க.
குட்டி
அதனால பெருசானா எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கேங்க.
ஓ, இதோட குட்டி தானுங்களா இது?
இல்லைங்க, இது 11 மாசம், இது இன்னும் 18 மாசம் ஆனதுக்கு அப்புறம் தான் மெயின்டைன் போட முடியுங்க.
அதோட ஃபாதர் மதர் காட்டலாம்.
அது 18 மாசம் ஆகும். சரி சரி.
ஏன்னா இது இல்லடா, இது காமிக்கிறதுக்காக கொண்டு வந்தேன்.
இது என்ன சேல்ஸுங்களா இல்ல காமிக்கிறக்கோசரம் கொண்டாந்துருக்கீங்க?
எப்படி பெருசானா எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்களா இந்த ஏரியால.
சரி சரி. ஆமா. சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வந்து வச்சிருக்கேன் நீங்க. இது போக வந்து வேற என்னென்ன இருக்கு கைவசம்?
கைவசம் இருக்கு, முதுகுல அவுட் பப்பீஸ் இருக்கு, அவுட் பப்பீஸ் இருக்கு.
முதுவலை,
மோல் உண்டு. சரிங்க,
சிப்பிப்பாறை, கன்னி
எல்லாமே கேசியோட
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
இருக்குன்னா வேணும்னா கேசியே வித்தவுட் கேசியே கொடுக்கலாம்.
கேசியோட இருக்குது.
வித்தவுட் கேசியோடையும் வாங்கிக்கலாம், கேசியோடையும் வாங்கிக்கலாம்.
கொடுப்போம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன வர வர இங்க சந்தைக்கு வந்து இங்கேயே வந்து வாங்கிக்கலாமா?
இங்கே வாங்க,
இங்கேயே வரலாம்னா ரெகுலரா வருவாங்க. உங்க சேனல்ல இருந்து வரவங்களுக்கு அடிஷனல் டிஸ்கவுண்ட்.
அடிஷனல் டிஸ்கவுண்டோட இருக்கு.
டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
என் பேர் அஜய்.
Mobile number
Ajay Ajay.
Ajay. சரி, ஓகே.
mobile number.
எடுத்தோடனே வந்து ஒரு பப்பி சேல் பண்ணிட்டாங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
சேவூர். சேவூர்.
சேவூர். இன்னைக்கு வந்து பப்பி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
இது என்ன பிரீட்ல சேரும்?
நான் ராஜ்
Cross, German shepherd cross breed.
German.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
நான் 7 ரூபா சொல்லி 4 ரூபாய்க்கு வாங்கிச்சேன்.
6 ரூபாய்க்கு வாங்கிறீங்க. இப்படி குட்டி நல்லா இருக்கா?
ம்.
மேலா ஃபீமேலா? அது ஃபீமேல் குட்டி 6 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஃபீமேல்.
இந்த மாதிரி எப்படி இங்க நிறைய நாய்க்குட்டிகள் வந்திருக்கு.
ம்.
கிராஸ் பிரீடு மட்டும் எதுக்கு செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கீங்க? பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
பிடிச்சனால.
ஃபர்ஸ்ட் டைம் வீடியோல பேசுறங்காட்டி கொஞ்சம் படபடப்பா இருக்க மாட்டிருக்கு.
ம்.
சரி ஓகேப்பா. அக்கா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்கக்கா? இருங்க இருங்க, அப்படியே கையிலே வச்சுட்டு பேசுங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கருமத்தம்பட்டி.
கருமத்தம்பட்டி. நீங்க வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
ரெண்டு குட்டி கொண்டு வந்தோம்.
ரெண்டு. அதாவது ஜெர்மன் செப்பேடு கிராஸ்.
ஆ, கிராஸ்.
எப்படி விலை முடிஞ்சீங்களா? ஒண்ணு முடிஞ்சிருச்சு.
ஆ, முடிஞ்சது.
இது ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க. வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ, இருக்குங்க.
சரி சரி. இந்த மாதிரி குட்டி வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு என்ன பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
டாவர்மேன் மேல் பப்பிங்கண்ணா.
டாபர்மேன்லேயே மேல் பப்பி.
மேல் பப்பிங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பிமா?
40 நாள் ஆன குட்டிங்கண்ணா.
40 நாளான பப்பி.
ஆமாம்.
என்ன ரேட் வருதுங்க?
நான் இது கரெக்டாக 12 ரூபா வருதுங்கண்ணா. கடைசி குட்டிங்கண்ணா, கம்மி பண்ணி கொடுத்துக்கலாண்ணா.
ஓ, அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். இது எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஒன்று தாண்ணா, லாஸ்ட் பப்பி.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. ஓகே, இந்த மாதிரி பப்பீஸ் வேணும் உங்களை கனெக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாண்ணா.
இது மாதிரி வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
நான் இது போக இதேமாதிரி டாவர்மேன் வந்து டெய்ல் கட் பண்ணி விட்டு வந்திருக்குண்ணா. அது அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் வந்துருங்கண்ணா. லேப் இருக்குங்கண்ணா, பொமரேனியன் இருக்குங்கண்ணா. இதெல்லாமே அவைலபிள்.
இந்த எல்லா பப்பீஸுமே அவைலபிள் இருக்கு. தேவைப்படுறவங்க அங்க வந்து கூட வாங்கிக்கலாம். சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
8344612337.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு பூனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது எப்படி விலைக்கு கொண்டாந்தீங்களா இல்ல?
இல்லைங்க, சும்மா ஃப்ரீயா கொடுக்கறதா எல்லாம் எடுத்து போய் நல்லா வளர்த்தலாம். போய் ரோட்ல ஓரத்துல கட்சி விட்டு அடிபட்டு செத்து தான் போயிரு. யாராச்சும் எடுத்து போய் வீட்டுல வச்சு வளர்த்துறாங்கன்னா நான் சந்தோஷம் தான்.
சரி சரி, வீட்டுல வச்சு வளர்த்துறக்கு. சரி சரி, எல்லாமே ஃப்ரீங்களா?
வளர்த்துறது தான். வியாபார நோக்கத்துல எல்லாம் ஃப்ரீ தான்.
இது எத்தனை நாளான?
இது ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசமான கிட்டன்.
ஆமா.
மேலு ஃபீமேல் ரெண்டுமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்கு.
சரி, அது போக அடல்ட் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா, இது ஒரு 2 மாசம் ஆயிருக்கு.
இதுனா 2 மாசம் ஆயிருக்கும்.
ஆமா, சும்மாதாங்க சேல்ஸ்ல ஃப்ரீ தான்.
இது வந்து சேல்ஸ் தான், ஃப்ரீ தான். சரி சரி, வீட்டுல வளர்த்தி குட்டி போட்டிருக்கீங்களா?
வீட்டுல வளர்த்து குட்டி போட்டுதான்.
சரி சரி.
எங்கேயாச்சும் கொண்டு அனாதை விட்டு திரி இருக்கு, அதுக்கு யாராச்சும் கொண்டு போய் வளர்த்து சந்தோஷம் வச்சுக்கிற வேற ஒன்றும் முடிஞ்ச அளவுக்கு காப்பாத்துறதான்.
இப்ப இது வேணா வந்து இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இதே ஊர் தானே, கொஞ்சம்.
இதே ஊர் தான். சரி ஓகே, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பூனைக்குட்டி நாய்க்குட்டி எல்லாம் ரோட்ல தனியா விட்டுறாங்க. முந்தானத்து கூட எங்க வீட்டுக்கு ஒரு நாய்க்குட்டி வந்தது, டாபர்மேன் கிராஸ். அதை வந்து பிடிச்சி கட்டி வேற ஒருத்தர் கொடுத்துட்டோம். ஓகே, அப்படியே அடுத்து பாத்திரலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்து.
அண்ணா செந்தூர் கனல் முத்தூர்.
புத்தூர்.
ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா பப்பி வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட்ல ஒரு 2 பப்பிங்கண்ணா.
சரிங்க.
லேப்ல ஒரு பப்பி.
ஆ
டேஷ் உண்டுங்க.
சரி சரி.
அப்புறம் பக்குங்கண்ணா.
அப்புறம் பக்கு.
ஆமாங்கண்ணா.
மொத்தம் 3 4 பிரீடு, 7 பிரீடு, 7 பப்பி 4 பிரீடு கொண்டாந்துருக்கீங்க.
மொத்தம் 7 பப்பி, 7 பப்பி கொண்டாந்துருக்குங்க. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இது வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் சொல்றீங்க, Female puppy.
இது வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் ஃபீமேல் பப்பிங்கண்ணா. Female பப்பிங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது?
ஆனா 12 ரூபா வருதுங்கண்ணா.
12 ரூபா வருது.
12 ரூபா புஷ் கோட்டுங்கண்ணா.
புஷ்கோட்டோட இருக்கு.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பினா அது?
ஆனா இன்னைக்கு 47 நாள் ஆகுதுங்கண்ணா. ஃபாதர் மதர் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஃபாதர் மதர் பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கலாம். ஆமாங்கண்ணா.
சரி, என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனா 11 ரூபாய்னா ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா.
11 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனலாக கொடுக்கலாம்.
சரி சரி. இதுலயே மேல் என்ன ரேட்டு, ஃபீமேல் என்ன ரேட்டு?
ஆனா மேலெல்லாம் கொடுத்தாச்சுண்ணா. 16 ரூபாய்க்கு கொடுத்துட்டேங்க.
ஃபீமேல் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு.
ஆமா, 16,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டேங்கண்ணா.
சரி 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 ஓகே. நான் அப்படியே இந்த பப்பி பார்த்துடலாங்க.
ஆ ரைட்டுங்கண்ணா. இது லேபுங்க.
லேப் என்ன ரேட் வருதுங்க?
லேப் அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா. ஆ கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அப்புறம் ஆனா இது வேக்சின் பண்ணியாச்சுங்கண்ணா.
லேப் வந்து எத்தனை நாளான ஃபீமேல் பப்பிங்க? சரிங்க, 60 நாள் பப்பி.
60 நாள் பப்பிங்கண்ணா. 60 நாள் பப்பி.
நல்லா கொழு கொழுன்னு இருக்கு ஜம்முன்னு.
ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி அந்த ஒன்று டாபர்
அது வந்து டேஷ் உண்டுங்கண்ணா.
டேஷ் டேஷ் ஒன்று, அது என்ன ரேட் வருதுங்க?
டேஷ் உண்டுங்கண்ணா. அதுவும் கஸ்டமருக்கு அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா. அண்ணா அது கஸ்டமர் அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
சரி ஓகேங்க. அப்புறம் அது போக பாப்பா ஒன்று வச்சிருக்குது, ஹச் டாக்.
ஓ ஆமாங்கண்ணா. ஆமா, ஹச் டாக்குங்க.
இங்க பாருங்க, ஹச் டாக் கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன ரேட்னா வருது?
குட்டி
குட்டி காட்டுங்க,
குட்டி காட்டுங்க. அங்க பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
இங்க பாருங்க. பார்க்க மாட்டேன், வெக்கப்படுறீங்களா? சரி ஓகே பரவாயில்ல. இது ஃபீமேல் பப்பிங்களா?
இல்ல மேல் பப்பிங்கண்ணா.
மேல் பப்பி.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் வருங்க?
ஆனா அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா. இன்னைக்கு இந்த மேல் பப்பி 9 ரூபா சொல்றாங்கண்ணா. இன்னொரு மேல் பப்பி இருக்கு, 6 ரூபாய்னா கொடுக்கலாங்கண்ணா.
9 ரூபா சொல். இது எத்தனை நாள் ஆன பப்பினா?
ஆனா இது 45 டேஸ் ஆன பப்பிங்கண்ணா.
45 டேஸ் ஆன பப்பி.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
இதுல எத்தனை அவைலபிள் இருக்குங்க இந்த பப்பில?
ஆனா இதுல 2 பப்பி அவைலபிள் இருக்குங்க.
2 அவைலபிள் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. ரொம்ப
ஓகேண்ணா.